லால்சலாம் வெறும் ஒரே நிமிஷம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிராமத்தில் இந்து சமயத்தினரும் முஸ்லீம் சமயத்தினரும் ரெண்டு பேருமே சகோதரத்துவத்தோட மனித நேயத்தோட அன்போடு வாழ்ந்து வர்றாங்க. நம்ம சூப்பர் ஸ்டாரோட மொய்தீன் பாயோட பையனாக விக்ராந்தும், அடுத்து லிவிங்ஸ்டனோட பையனாக வந்து விஷ்ணு விஷாலும் வர்றாங்க. இதில் வந்து இவங்க ரெண்டு பேருமே கிரிக்கெட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அதில் திறமையும் வாய்ந்தவங்களாக இருக்காங்க. வழக்கம் போல் அரசியல் உள்நோக்கத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிக்கெட் போட்டியை வந்து தன்னோட அரசியல் சுயலாபத்துக்காக பயன்படுத்தி ரெண்டு மதத்தை பிரிக்கிறதுக்கான சூழ்ச்சி நடக்குது. ஊர் ரெண்டு விட்டு மதத்தால் பிரிஞ்சு கிடக்கிறத எப்படி ஒன்று சேர்க்காரு நம்ம மொய்தீன் பாய்ங்க தான் மீதி கதை. ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து எப்பவுமே பின்னி எடுத்துருவார். மனிதநேய சகோதரத்துவத்தோட வாழணும்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து மெசேஜ் சொன்ன இயக்குனர் சௌந்தர்யா அவர்களுக்கும் மனமார வாழ்த்துக்கள். கடவுள் முன்னாடி அனைவருமே சும்மா அனைத்து மதத்தில் இருக்கிற பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கோங்க, நெகட்டிவை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.